சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, israel கையில் எடுக்கும் அஸ்திரம் ஏவுகணை கூட தேவையில்லை, israel நடத்தும் உளவியல் போர், ட்ரம்ப் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயாராகும் உக்ரைன், மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் putin உக்கு தோல்விதான் அடித்து கூறும் பிரித்தானியா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். israel ராணுவம் கடந்த ஓராண்டிற்கு மேலாக ஹமாசுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த மோதல்களில் israel ராணுவம் ராணுவ வலிமையை மட்டுமின்றி உளவியல் தந்திரங்களையும் கூட பயன்படுத்துகிறது போன்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றன. தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஆனால் சில நேரங்களில் பாதுகாப்பான பகுதிகளிலும் கூட ஹமாஸ் இருப்பதால் அங்கும் israel தாக்குதல் நடத்துகிறது. சமீபத்தில் கூட காசாவின் அல் மவாசியில் உள்ள மற்றொரு பாதுகாப்பான மண்டலத்தில் israel ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் 20 பேர் கொல்லப்பட்ட நிலையில் பலர் காயமடைந்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக காசா மட்டுமின்றி கடந்த சில மாதங்களாகவே லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மற்றும் சிரியாவின் சில பகுதிகளிலும் கூட israel தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் ராணுவ பலம் குறித்து தனியாக சொல்ல தேவையில்லை. மேற்குலக நாடுகளின் ஆதரவும் இருப்பதால் அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் israel தாக்குதல் நடத்துகிறது. ஆனால் இதை தாண்டி israel ராணுவம் பல உளவியல் போர் தந்திரங்களையும் பயன்படுத்துகிறது. பொய்யான தகவல்கள், திட்டமிட்ட பிரச்சாரம் மற்றும் உளவியல் செயல்பாடுகள் என பலவற்றை சேர்த்து israel இந்த உளவியல் போர் தந்திரங்களை பின்பற்றுகிறது. மக்கள் தொகை அதிகமுள்ள பகுதிகளை குறிவைத்தே இந்த உளவியல் போர் தந்திரங்கள் மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. அதில் ஒன்றுதான் ஸ்பீக்கர்களை கொண்ட ஒரு வகை ட்ரோன்கள். இந்த ட்ரோன்கள் காசா மீது பறக்கும் நிலையில் அதில் குழந்தைகளின் அழுகை, பெண்களின் அலறல் போன்ற சத்தங்கள் அதிக சத்தத்தில் ஒலிபரப்பப்படுகிறது. இது தொடர்பாக காசா பகுதியினர் கூறுகையில், நள்ளிரவு நேரங்களில் குழந்தைகளின் அழுகை அல்லது இளம் பெண்கள் கத்துவது போன்ற சத்தங்கள் கேட்கிறது. என்ன நடந்தது என பார்க்க வெளியே வந்தால் israel ராணுவத்தின் ட்ரோன்கள் இருக்கும். ஹமாஸ் படையினரை வெளியே இழுக்க இந்த திட்டத்தை israel பயன்படுத்துகிறது. ஹமாஸ் படையினர் வெளியே வந்தால் அவர்கள் மீது israel ஸ்னைப்பர்கள் தாக்குதல் நடத்துவார்கள். இது மட்டுமின்றி போலியான துப்பாக்கிச்சூடு, வெடிகுண்டு சத்தம், ராணுவ வாகனங்களின் நடமாட்டம் என எல்லா சத்தங்களும் இந்த ட்ரோனில் கேட்கும். சில சமயம் ஹீப்ரு மற்றும் அரபு மொழிகளில் பாடல்கள் கூட வரும். பொதுவாக மக்களை பயமுறுத்துவதற்கும் திசை திருப்புவதற்குமே இதை செய்கிறார்கள் என்கிறார்கள். இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களால் ஹமாஸ் மட்டுமின்றி அப்பாவி பொதுமக்களும் கூட கொல்லப்படுவதாக காசா தரப்பில் கூறப்படுகிறது. அதேபோல அதிகளவில் ஒலியை ஏற்படுத்தும் ஏவுகணைகளையும் israel பயன்படுத்தி வருகிறது. குறைந்த உயரத்தில் பறக்கும் இந்த ஏவுகணைகள் அதீத ஒலியை எழுப்புகிறது. இது காசாவில் உள்ளவர்கள் மத்தியில் அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதை அங்குள்ள ஹமாஸ் படையினரை அச்சுறுத்த ஒரு கருவியாக israel பயன்படுத்துகிறது. மேலும் காசா பகுதிகளில் எச்சரிக்கை துண்டு பிரசுரங்களை வீசி செல்வது, ஹமாஸ் நடமாட்டத்தை கண்காணிக்க காடுகள் செடிகொடி இருந்தால் அவற்றை எரிப்பது உள்ளிட்ட செயல்களிலும் israel ஈடுபடுகிறது. காசா மட்டுமின்றி லெபனானிலும் கூட israel இதுபோன்ற உளவியல் போர் தந்திரங்களை பயன்படுத்துகிறது. america வின் F-15 ஜெட்கள் மூலம் லெபனானில் israel ரோந்து பணிகளை செய்கிறது. அப்போது மிகவும் தாழ்வாக பறந்த அதீத ஒலியை israel வேண்டுமென்றே ஏற்படுத்துகிறதாம். கடந்த ஜூன் மாதம் இந்த ஒலி கட்டுப்பாடுகளை தாண்டி அதீத சத்தத்தை israel ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி சைபர் தாக்குதல்களையும் israel குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது லெபனான் மற்றும் பெய்ரூட்டில் உள்ள உள்ளூர் மக்களை israel ஹேக் செய்கிறது. இதுபோல ஏகப்பட்ட உளவியல் தந்திரங்கள் மூலமாகவும் israel தொடர்ந்து போரிட்டு வருகிறது. அடுத்து காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக இன அழிப்பில் ஈடுபடுவதாக israel மீது சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பான ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் பொதுச் செயலர் ஏக்னிஸ் ஹெலாமர்ட் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, காசாவில் நடைபெறும் நிகழ்வுகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அங்கு பலஸ்தீன மக்களுக்கு எதிராக israel ராணுவம் இன அழிப்பில் ஈடுபடுவது தெரிய வருகிறது. இது சர்வதேச சமுதாயத்துக்கு ஓர் எச்சரிக்கை மணியாகும். இந்த இன அழிப்பு இப்போதே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதேபோல் காசாவில் பொதுமக்களிடையே ஆயுத குழுவினர் கலந்திருப்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த பகுதியில் israel நடத்தி வருவது இன அழிப்பே ஆகும். இந்த குற்றத்துக்கு america வும் இஸ்ரேலின் பிற நட்பு நாடுகளும் துணை போவதாகவே கருத முடியும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த போரின் தொடக்கம் முதலே இன அழிப்பு குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்து வரும் israel அரசு அவ்வாறு குற்றஞ்சாட்டப்படுபவர்களை யூத வெறுப்பாளர்கள் என்று முத்திரை குத்தி வருகிறது. ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பின் இந்த ஆய்வறிக்கை கூட உண்மைகளை திரித்து பொய்யாக புனையப்பட்டது என்று israel வெளியுறவுத்துறை அமைச்சகம் விமர்சித்துள்ளது. israel ஹிஸ்புல்லாவிற்கிடையில் போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள போதும் இரு நாடுகளுக்கிடையிலான முருகல் நிலை என்பது தொடர்ந்த வண்ணமே உள்ளது. அந்த வகையில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவான தொலைக்காட்சி நிலையமான அல் மனார் லெபனான் சிரியா எல்லையில் எல்லை கடப்புகளில் israel வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்துள்ளது. israel ராணுவம் லெபனான் சிரியா எல்லை கடப்புகளில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை மாற்றுவதை தடுக்க IDF செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைனின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் ஆயுத படையை சேர்ந்த 280 பேர் தமது படையினர் 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பீரங்கி ஒன்று, பீரங்கிகளை அழிக்கும் வாகனங்கள், 3 கார்கள், மின்னணு போர் நிலையம் மற்றும் 2 பீரங்கி ஏவுகணைகள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நாடு 37,935 வீரர்கள் மற்றும் 229 பீரங்கிகளை இழந்துள்ளது என்றும் அமைச்சக செய்தி தெரிவிக்கின்றது. russia மற்றும் உக்ரைன் இடையேயான போரானது 2 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த 2022ஆம் ஆண்டில் தொடங்கிய நிலையில் இரண்டு பகுதியிலுமே கடுமையான இழப்புகள் ஏற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பார்த்தோமானால் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்புடன் நேரடியாக பணியாற்ற விரும்புவதாக கருத்து வெளியிட்டுள்ளார். russia தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்துகையில் அதற்கான பதிலடியை வழங்குவதற்கான திட்டமாக இது அமையும் என ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உக்ரைனின் யோசனைகளை ட்ரம்ப் அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது ட்ரம்ப் தரப்பின் யோசனைகள் தொடர்பிலும் கலந்தாலோசிக்க உள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி விருப்பம் வெளியிட்டுள்ளார். இருப்பினும் russia உக்ரைன் யுத்தத்தினை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கும் நிலையில் ட்ரம்பின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறையின் கூற்றுப்படி பிப்ரவரி 2022 russia முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து உக்ரைனின் போர் முயற்சிகளுக்கு இதுவரை அந்நாட்டு அரசாங்கம் 64.1 பில்லியன் டாலர் பெறுமதியான இராணுவ உதவிகளை வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் போரில் putin தோற்றுப்போவார் என பிரித்தானிய இராணுவ தலைவர் கருத்து தெரிவித்துள்ளார். மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் போரில் putin தோற்றுப்போவார் என்பது அவருக்கே தெரியும் என்று கூறியுள்ளார் பிரித்தானிய ஆயுதப்படைகளின் தலைவர். போர் வழக்கமாக நடைபெறும் வகையிலான போராக இருந்தாலும் சரி, அணு ஆயுத போராக இருந்தாலும் சரி, பதிலடி பயங்கரமாக இருக்கும் என்பது russia வுக்கு தெரியும் என்று கூறியுள்ளார் அவர். மேலும் russia வின் அச்சுறுத்தல், சீனாவின் அணு ஆயுத எண்ணிக்கை அதிகரிப்பு, வடகொரியாவின் ஏவுகணை திட்டங்கள் அதிகரிப்பு மற்றும் அணுகுண்டு தயாரிக்கும் ஈரானின் முயற்சி என உலகம் மூன்றாவது அணு யுகத்திற்கு நுழைந்துவிட்டது என்கிறார் அவர். எப்படி இருந்தாலும் பிரித்தானியாவையோ அல்லது நேட்டோவையோ russia நேரடியாக தாக்குவதற்கான அல்லது ஊடுருவதற்கான வாய்ப்புகள் குறைவே என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.